சௌந்தர்யாவை எதை கொண்டு அடிக்கிறதுனே எனக்கு சுத்தமா தெரியல. நானே சரி பரவாயில்ல, சரி ஒரு இன்னும் லாஸ்ட் 3 வீக் தான் இருக்குது, நல்லா கேம் விளையாடும் அப்படின்னு நினைச்சா அப்படியே வாயை திறந்தா பொய். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல மஞ்சரி வந்தவன சொல்லிட்டு இருந்துச்சுல, மஞ்சரி எதுக்கு எடுத்தாலும் பொய் சொல்லிட்டு இருக்கு, பொய் பொய் பொய், அது வாயில இருந்து வரதெல்லாம் பொய் மட்டும்தான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து சொல்லிட்டு இருந்துச்சுல. இது வாயை திறந்தா பொய் தான். ஆனா இதுல என்னதான் சொல்லியிருக்க அப்படிங்கறத சொல்றேன். இந்த விஷாலு பண்ற சேட்டை ஒண்ணு இருக்குது, புது சேட்டை ஒண்ணு ஆரம்பிச்சிருச்சு, போயிருச்சு லாஸ்ட்ல Anshitha. இப்போ ஒரு சேட்டை ஆரம்பிச்சு விட்டான். என்னன்னு பாத்தீங்கன்னா, அதை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா பாப்பீங்க, நானும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா ஆவேன். என்ன பாத்தீங்கன்னா, இந்த ஒரு மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் ஆகும்போதே நான் கன்ஃபார்மா புரிஞ்சுக்கிட்டேன், சௌந்தர்யா வந்து டைட்டில் வின்னருக்கு லாக்கியே கிடையாது அப்படிங்கறது கண்டிப்பா வந்துட்டு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா அவனுங்க ஃபேன்ஸ்ல வந்துட்டு கதறுவானுங்க. இப்பயே வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு லாஸ்ட் போட்ட வீடியோலயே கழுவி கழுவி ஊத்திட்டாங்க. நம்மளுக்கு அந்த எந்த ஒரு கவலையும் இல்ல. அதுலயும் வந்துட்டு கிட்டத்தட்ட நல்ல ஒரு பேட் வேர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. நான் அதெல்லாம் டெலீட் பண்ணல, ஒரு இருக்கட்டும், அவங்க ஆசை, அவங்க திட்டிட்டு போட்டோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஷோக்கு நான் வந்துட்டு எவ்வளவு நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? இந்த ஷோ வரதுக்கு வந்துட்டு அவ்வளவு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவ்வளவு வெயிட் பண்ணியமா உள்ள ஏதாச்சும் பண்ணியா? ஒன்னும் பண்ணல. இது வந்துட்டு என்னமோ நான் சொல்றதெல்லாம் பொய்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்து சொல்லிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு எங்க அப்பா பேக்கரிக்கு போனாவே 500 ரூபாய் காசு கொடுப்பாரு, 500 ரூபாய் நாங்க சின்ன பிள்ளை எல்லாம் நான் 5வது படிக்கும் போது 8வது படிக்கும் போது 500 ரூபாய் கொடுப்பாரு, அதெல்லாம் வச்சுக்கிட்டு இருப்போம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு வாயத்தொந்தா பொய். அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்துட்டு சொல்லிட்டே போயிட்டாரு, பிராங்கா அடிச்சு விட்டு போயிட்டாரு. தம்பி நான்லாம் 500 ரூபாலாம் கொடுக்கல, 3 பேர் வேலை செய்வாங்க, 3 பேத்துக்கு சேர்த்து தான் நான் 500 ரூபா கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பிராங்கா சொல்லிட்டு போயிட்டாப்ல. அவங்க தம்பிக்கு அப்போதைக்கு கதை சொல்லும்போது அவங்க தம்பிக்கு 600 ரூபா தான் கொடுப்பாங்க, எனக்கு 500 ரூபா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிச்சு போரு. எப்பா டேய், அதை நினைக்கும் போதே எனக்கு செம காண்டாச்சு. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் சரி, அதுக்கப்புறம் அவங்க அப்பாவும் சரி, குத்தி குத்தி காமிச்சிட்டு போனாங்க. நீ பின்னாடி போய் பேசாத, பின்னாடி போய் பேசாத, பின்னாடி போய் பேசாத, நீ எதா இருந்தாலும் பிராங்கா முன்னாடி போய் பேசு, ஏன் பின்னாடி போய் பேசிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொன்னாங்க. ஆனா இது திருந்துற மாதிரி தெரியல. இப்பயும் வந்துட்டு ஜாக்லினை பத்தி பேச ஆரம்பிச்சு எப்பயும் போல வந்துட்டு ஆரம்பிச்சிட்டாப்ல நம்ம சௌந்தர்யா. நான் ஆல்ரெடி வந்துட்டு சொல்லியிருந்தேன், அது திருந்தாதுங்க, அது திருந்தவே திருந்தாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்துட்டு ஆரம்பிச்சுட்டுருச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த புனிதமான ஃப்ரெண்ட்ஷிப்லாம் எனக்கு என்னாலாம் காட்ட வராது, காட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. ஏன்னா என்னம்மா புனித, நீங்க வந்துட்டு அந்த கோவா கேங்ல இருக்கும்போது அந்த புனிதம்லாம் உங்களுக்கு தெரியல. நான் வந்துட்டு ஐயோ நான் இந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருக்கனே, அதுக்கப்புறம் வந்துட்டு இப்படி பண்றாங்களே இப்படி பண்றாங்க. அந்த Vijaysethupathi வந்துட்டு அட்ரஸ் பண்ணி சொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்களே மாத்திக்கிட்டீங்க. அதுக்கு முன்னாடி வந்துட்டு நாங்க புனித ஃப்ரெண்ட்ஷிப், கைய கோருங்க, எல்லாரும் கை கோருங்க, 4 பேர் கை கோருங்க, போடு தூக்கு, கோவா கேங்கடா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு சாங்கெல்லாம் பாடி, எப்பா உங்களை பார்க்கும்போது நம்மளுக்கு காண்டாச்சு. ஆனா நீ பண்ற பத்தியா, அதுக்கப்புறம் வந்துட்டு Vijaysethupathi அட்ரஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஐயோ மக்கள் மத்தியில வந்துட்டு நான் வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆயிருக்கும் போல இருக்கு, அதனால இந்த கேங்ல இருந்து நெகட்டிவா ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பையில இருந்து ஜெஃப்ரியும் சரி அவனும் சரி சௌந்தர்யாவும் சரி அப்படியே நெகட்டிவ் போயிட்டே இருக்குது. ஜெஃப்ரி தூக்கிட்டாங்க. இன்னும் இந்த ஒரு வாரத்துல தூக்குனா பரவாயில்ல சௌந்தர்யாவை, ஏன்னா நாமினேஷன்ல இல்ல, அடுத்த வாரம் தூக்குங்கடா தயவு செஞ்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அண்ட் என்னன்னா, Jackqulin எனக்கு வந்துட்டு ரொம்ப அஃபெக்ட் ஆகுது, ஜாக்லினால எனக்கு ஃப்ரெண்ட், ஜாக்லின் ஃப்ரெண்ட்ஸால ரொம்ப அஃபெக்ட் ஆகுது எனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இல்லம்மா எனக்கு ஒன்றும் புரியல, நீ சொல்றது எனக்கு சுத்தமா புரியல. ஜாக்லின் அது பாட்டுக்கா இருந்துச்சு, தனியா தான் இருந்துச்சு, நீ வந்துட்டு பேசவும் இல்லை, எதுவுமே பண்ணல. லாஸ்ட் ஃபேமிலி டாஸ்க்ல உங்க அப்பா அம்மா வந்துட்டு போனாங்கல்ல, அதுக்கப்புறம் Jackqulin நீ எது பேசினாலும் நான் ஒரு மணி நேரம் ஆனாலும் நான் வந்துட்டு கேட்டுக்குவேன், அது சைலண்டா இருந்து நான் ஏதாச்சும் கேட்டுக்குவேன், நீ என்ன சொன்னாலும் என்ன கிளியர்னு கோட்டை கொடுத்தாலும் நான் ஒரு மணி நேரம் சொன்னாலும் நான் கேட்டுக்குவேன், இந்த மாதிரி நீ தான் Jackqulin, நீ தான் எதா இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி கட்டி பிடிச்சதெல்லாம் எந்த சௌந்தர்யா இல்ல கேட்கிறேன், எந்த சௌந்தர்யா? உனக்கு தான் ரெண்டு ஃபேஸ் இருக்குதுல்ல, அதுல எந்த ஃபேஸ்ன்னு தெரியல, அப்போதைக்கு வந்துட்டு ஒரு ஃபேஸ், இப்போதைக்கு ஒரு ஃபேஸா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன பாத்தீங்கன்னா அப்போதைக்கு சொன்னாங்க. எனக்கு அதெல்லாம் இந்த ஒரு வீடியோ பார்க்கும்போது எனக்கு அங்கெல்லாம் அதே சுத்தி வட்டாரத்துல அப்படியே போயிட்டு வருது. இது மாதிரி Jackqulin நீ இனிமே வந்துட்டு என்ன தப்பாலாம் நீ பேசல, இனிமே வந்துட்டு தப்பாலாம் ஒண்ணும் நினைக்க மாட்டேன், இனிமே நீ தான் என் வாழ்க்கையே நீ தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்னால எனக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு பிட்டை போட்டு விட்டுருச்சு. அண்ட் இது எங்க போய் மிதிக்கிறது அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. அவங்க அப்பா அம்மா வந்தப்பெல்லாம் வந்துட்டு Jackqulin கட்டிப்புடி, Jackqulin கட்டிப்புடி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கட்டிப்புடி வத்தியம்லாம் போட்டாங்க. அண்ட் அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே சும்மா என்னமா நடிக்கிற அப்படிங்கிற மாதிரிதான் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஃப்ரெண்ட்ஷிப் காட்ட போய் வந்துட்டு என்னோட கேம் வந்துட்டு லெஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இது ஓரளவுக்கு எனக்கு ஓகேவான பாயிண்ட். எப்ப நான் Jackqulin போயிட்டு இவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை காட்டுறாங்கன்னா காட்டும் போது இவங்க கேம் அஃபெக்ட் ஆகும், இவங்க கேம் லூஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. ஸோ ஓகே, இதை நான் ஏத்துக்கிறேன், கண்டிப்பா வந்து ஏத்துக்கிறேன். எதா இருந்தாலும் Bigg boss பொறுத்த வரைக்கும் இந்த ஷோன்னு எடுத்துக்கிட்டா ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது இருக்கக்கூடாது, இருந்தால் அது உண்மையாதான் இருக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, தேவைங்கும் போது வச்சுக்கிறது. சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் இது 100% உண்மை. கோவா அங்க வச்சுக்கிச்சா, கோவா அங்க திட்டணும்னா விலகிருச்சா, அவங்க அப்பா அம்மா சொன்னோன்னா வச்சுக்கிச்சா, அதுக்கப்புறம் இப்ப பிச்சுக்கிச்சா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்குது. அண்ட் இதை இல்ல எந்த கோணத்துல வந்துட்டு பாக்குறாங்க மக்கள் வந்துட்டு, முத்துக்குமார் ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு, பார்த்து கவனமா வந்துட்டு யாரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்களோ அவங்கள பார்த்து ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு முத்துக்குமார் வந்துட்டு நேத்து வந்துட்டு சொல்லியிருந்தாரு. அப்பயே உனக்கு புரிஞ்சுக்க வேணாமா? இல்ல கேக்குறேன், அப்பயே வந்துட்டு புரிஞ்சுக்க வேணாமா? மக்கள் மத்தியில இதுதான் ஒரு குறையே, மக்கள் மத்தியில எதுதான் அட்ரஸ் பண்றானுங்க அப்படிங்கிறது தெரியல. கரெக்டா யார் ஒழுங்கா பண்ணலையோ அங்க போயிட்டு ஓட்டை தட்டி விட்டுறானுங்க. நான் பர்சனலா வந்துட்டு நான் இவங்க பிஆர் டீம், அவங்க பிஆர் டீம், இவங்க பிஆர் டீம்லாம் சொல்ல வரல. நான் உங்களை வந்துட்டு கரெக்டா யார் நல்ல கேம் விளையாடுறாங்களோ அவங்கள பார்த்து ஓட்டு போடுங்க அப்படிங்கறதுதான் என்னோட கருத்து. இப்ப விஷால் மேட்டருக்கு வருவோம். இந்த மேட்டர் வந்துட்டு நல்ல ஒரு மேட்டரா இருக்குது. ஒரு நாள் Tharshika, இரு நாள் Anshitha, மூணாவது நாள் வந்துட்டு சௌந்தர்யா. எப்பாடி எப்பா நீ இன்னைக்கு போறேன்னு தெரிஞ்சிருச்சுன்னா ஒன்ன புடிச்சுக்குவேன், அப்படியே இப்ப இன்னைக்கு போறேன்னு தெரிஞ்சுன்னா அப்படியே விலகி இன்னொன்னு புடிச்சுக்குவேன், அப்படியே நீ போறேன்னு தெரிஞ்சுன்னா இன்னொன்னு புடிச்சுக்குவேன். எப்பாடி எப்பாடி விஷாலு எங்காலாம் இன்னும் உன்னை கழுவி கழுவி ஊத்துனாலும் கூட உனக்கு சுத்தமா உரைக்காதடா, கண்டிப்பா சொல்றேன், சுத்தமா உரைக்காது. என்ன காரணம் பாத்தீங்கன்னா அவன் வந்துட்டு எங்கெங்க கேக்குறான் இல்ல, ஏதாச்சும் சொல்லிட்டு போறாங்க. நேகாலாம் வந்துட்டு கழுவி கழுவி ஊத்திட்டு போச்சு, அப்பயும் இவன் திருந்தலாமாமா அப்படிங்கிற அந்த டைலாக் தான், இவன் திருந்தலாமாமா அப்படிங்கிற டைலாக் தான் எனக்கு வருது. கண்டிப்பா பாத்தீங்கன்னா இவன் திருந்த மாட்டான், கண்டிப்பா வந்துட்டு திருந்த மாட்டான். இப்ப பாத்தீங்கன்னா Tharshika வந்து வெளியில வந்தாதான் அவனுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கழுவி கழுவி ஊத்திட்டு இருந்துச்சு Tharshika. இப்ப Anshitha வந்துட்டு நீ என்ன மறந்துடாத, வெளியில வெயிட் பண்றேன், நான் போனாலும் வெயிட் பண்றேன், நீ போனாலும் வெயிட் பண்ணு, என்ன மறந்துடாத தாயே அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு தலைவர் வந்துட்டு அந்த கார்டன் ஏரியாவே சுத்து போட்டாப்ல. ஒரு கப்ப எப்படி ஒரு 100 சுத்தாச்சும் இருக்கும், சுத்திட்டு என்ன உற்றாதமா, நான் எனக்கு நீ மட்டும்தான் இருக்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து காலில் உழுவாத குறையா கெஞ்சிக்கிட்டு வந்தாப்ல. இப்ப வந்துட்டு Anshitha போயிட்டாங்களா, இப்ப யார்கிட்டயாச்சும் தாவி ஆகணும்ல, சௌந்தர்யா போல் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யாட்ட போயிட்டாங்க.
இது எங்க போய் நான் முட்டிக்கிறது முட்டிக்கிறது முட்டிக்கிறதுன்னு தெரியல. கண்டிப்பா சொல்ற மக்களே, இவன் திருந்த மாட்டான் அப்படிங்கிறது என்னோட நிச்சயம். இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.